AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் பொது தமிழில் வந்து தமிழ் மொழியின் சிறப்புகள். ஸோ அந்த டாப்பிக்கில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து நான் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் சிறப்புகள் அந்த டாப்பிக்கில் வந்து எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் முடிஞ்ச உடனே Telegram குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ யாருக்காச்சும் பிடிஎஃப் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து Telegram link இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம Telegram குரூப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ் கண்டக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்காச்சும் ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ் வேணும்னா நம்ம Telegram குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்லேயே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ஹேண்ட் ரிட்டனாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க நீ கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. அடுத்தது பாருங்கள், சலாம் சபாஷ் என்பன எம்மொழி சொற்கள் என கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சலாம் சபாஷ் என்பன எம்மொழி சொற்கள் என கண்டறிக. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உருது சொற்கள். அடுத்து பாருங்கள், தமிழை ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள். பாருங்கள், திரும்ப அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்கள். தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு திகழும் நாடுகள் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. அடுத்து பாருங்கள், தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு வாய்ந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு என்று கூறியவர் வந்து ஆப்ஷன் சி டாக்டர் க்ரவுல் அவர் தான் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இதை மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கலை இன்ப நல்வாழ்வு கொண்டு கன்னி தமிழுக்கு ஆற்றுக தொன்று என்று பாடியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. களி இன்ப நல்வாழ்வு கொண்டு கன்னி தமிழுக்கு ஆற்றுக தொன்று என்று பாடியவர் வந்து ஆப்ஷன் பி கோ ஆ அப்துல் லத்தீப் அவர் தான் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், திரும்பவும் வந்து இதுவே பாருங்கள், மூணாவது டைம் இதே கொஸ்டினே கேட்டாங்க. தமிழை ஆட்சி மொழியாக கொண்டுள்ள வெளிநாடுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழை ஆட்சி மொழியாக கொண்டுள்ள வெளிநாடுகள். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Ilangai, Singapore, Malaysia. Ilangai, Singapore, Malaysia.
அடுத்தது பாருங்கள், மதுரையில் உலக தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதுரையில் உலக தமிழ் மாநாடு ஸோ எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா 1981ஆம் ஆண்டு. ஸோ எத்தனையாவது மாநாடுன்னு பார்த்தீங்கன்னா 5வது மாநாடு தான் வந்து அங்கே நடைபெற்றிருக்கும். மதுரையில் உலக தமிழ் மாநாடு ஸோ எந்த ஆண்டு நடைபெற்றுச்சுன்னா 1981. அது வந்து 5வது மாநாடு. அடுத்து பாருங்கள், உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருத்தல் வேண்டும் என்ற மொழியியல் அறிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக தமிழாகத்தான் இருத்தல் வேண்டும் என்ற மொழியியல் அறிஞர் வந்து ஆப்ஷன் பி நோம் சாம்சுகி. நோம் சாம்சுகி அவர் தான் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், ஸோ ரெண்டு இது கூற்றை கொடுத்துருக்காங்க. ஸோ 8வது உலக தமிழ் மாநாடு தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூரில் 1995இல் நடைபெற்றது. ஸோ ரெண்டாவது கூற்று பாருங்கள், பி பாருங்கள், இந்த மாநாடு சிறப்பு பெற்ற தமிழ் செம்மொழி மாநாடு என்று அறியப்படுகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸோ ஏ கரெக்டாக இருக்குது, பி வந்து தவறாக இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இதே பார்த்தீங்கன்னா 4வது டைம் இதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது பாருங்கள். தமிழை ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A Ilangai, Singapore, Malaysia. அடுத்து பாருங்கள், தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜேம்ஸ் பிராங்கா. அடுத்து பாருங்கள், தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமன்றி தலைத்தோங்கவும் செய்யும் என்று கூறிய அறிஞர். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கால்டுவெல். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் வந்து ஸோ கால்டுவெல். அடுத்து பாருங்கள், தற்சமம் என்பது எதனை குறிக்கும்? தற்சமம் என்பது எதனை குறிக்கும்? வடமொழிக்கும் தமிழுக்கும் உரிய பொது எழுத்தை குறிப்பது. ஸோ வடமொழிக்கும் தமிழுக்கும் உரிய பொது எழுத்தை குறிப்பது தான் வந்து தற்சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மாக்ஸ் முல்லர். தமிழே மிகவும் பண்பாட்ட மொழி என்று பாராட்டியவர் வந்து மாக்ஸ் முல்லர். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பனை மரம்.
அடுத்து பாருங்கள், மன்னிப்பு எம்மொழி சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மன்னிப்பு வந்து எம்மொழி சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி உருது. மன்னிப்பு வந்து உருது சொல். அடுத்து பாருங்கள், தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர் வந்து ஆப்ஷன் பி கெல்லட். ஸோ தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்று கூறியவர் வந்து ஆப்ஷன் பி கெல்லட். அடுத்து பாருங்கள், ஸோ சரியான விடையை மொழியுடன் பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், வட்டார மொழி. ஸோ இது பார்த்திங்கன்னா இருக்குது. அடுத்தது பாருங்கள், கிளைமொழி. ஸோ கன்னடம், தெலுங்கு. அடுத்து பாருங்கள், எழுத்து மொழி, நாளேடுகள். அடுத்து பாருங்கள், பேச்சு மொழி, உணர்ச்சி மொழி. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4 3 1 2. அடுத்து பாருங்கள், 80 விழுக்காடு திராவிட மொழி கூறுகளை கொண்ட நூலில் கொடுத்துருக்காங்க. தவறு, மொழி வரும். ஸோ 80 விழுக்காடு திராவிட மொழி கூறுகளை கொண்ட மொழி வந்து ஆப்ஷன் பி தமிழ் தான். அடுத்து பாருங்கள், தமிழ் மொழி தூய்மை இயக்கம் தோன்றிய நூற்றாண்டு. தமிழ் மொழி தூய்மை இயக்கம் தோன்றிய நூற்றாண்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 20ஆம் நூற்றாண்டு. அடுத்து பாருங்கள், இலங்கை தமிழ் பேராசிரியர் கா. சிவத்தம்பி செம்மொழி பண்புகளாக குறிப்பிடுவன எதுன்னு கேட்டிருக்காங்க. இலங்கை தமிழ் பேராசிரியர் கா. சிவத்தம்பி செம்மொழி பண்புகளாக குறிப்பிடுவன வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தொன்மை, தொடர்ச்சி, செழுமை வளம். தொன்மை, தொடர்ச்சி, செழுமை வளம். அடுத்து பாருங்கள், பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. சொற்களோட வகைகளை வந்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. காற்று பலகை, இது பார்த்திங்கன்னா பெயர் இயற்சொல். அடுத்து பாருங்கள், ஏறு நல்குரவு, இது பார்த்திங்கன்னா பெயர் திரிச்சொல். ஸோ கமலம் புஷ்பம் பார்த்திங்கன்னா வடச்சொற்கள். கேணி பெற்றம் பார்த்திங்கன்னா திசை சொற்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா 3 1 2 4. அடுத்து பாருங்கள், தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. கால்டுவெல். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் வந்து கால்டுவெல். அடுத்து பாருங்கள், தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என கூறியவர் வந்து திரு we. Kalyana Sundaranar. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என சொன்னது வந்து திருவிகா. அடுத்து பாருங்கள், ஸோ நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு வந்து ஆப்ஷன் ஏ 2004. அடுத்து பாருங்கள், நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்த வருடம். ஸோ 2004, அதே தான் ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ அடுத்து பாருங்கள், இதுவும் பாருங்கள், ரிப்பீட்டாக இருக்குது. தமிழ் பிறமொழி துணை என்று தனித்து இயங்குவதும் மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என கூறிய வந்து ஆப்ஷன் பி கால்டுவெல். ஸோ அவ்வளோதான். ஸோ தமிழ் மொழியின் சிறப்புகள் பற்றி அதில் கேட்ட கொஸ்டின்ஸ் பற்றி பார்த்தாச்சு. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டெலகிராம் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறோம். யாருக்காச்சும் பிடிஎஃப் வேணும்னா நம்ம டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.